பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி ஜெயம் கொண்ட ஒரு வாழ்க்கை வாழ நம்மை பலப்படுத்துகிறார். 1 யோவான் 5வது அதிகாரம் 4வது வசனத்தை பாருங்கள். தேவனால் பிறப்பது எல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நீங்கள் தேவனால் பிறந்தவர்கள் என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய உலகத்தை நிச்சயமாக ஜெயிப்பீர்கள் என்பதாக அந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. தேவனால் பிறந்தவர்கள் யார்? யோவான் 1வது அதிகாரம் 12வது வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய நாமத்தின் மேலே விசுவாசமுடையவர்களாய் அவரை தங்களுடைய இருதயத்தில் ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்காக அதிகாரத்தை தேவன் நமக்கு கொடுத்து இருக்கிறார். அப்படின்னாக்கா நீங்கள் தேவனால் பிறந்தவர்கள், நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகவே இருக்கிறீங்க. அவருடைய ரகம், அவருடைய இனம், அவருடைய ஜாதி, அவருடைய குடும்பம், அவருடைய பிள்ளையாகவே நீங்கள் இருக்கிறீர்கள். அதனால் நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீர்கள் என்பதாக அந்த வார்த்தை சொல்லுகிறது. அதே 1 யோவான் 5வது அதிகாரம் முதல் வசனத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது, இயேசுவானவர் கிறிஸ்து என்று சொல்லி விசுவாசிக்கிறவர்கள் தேவனால் பிறந்தவர்கள். 5வது வசனம் சொல்லுகிறது, இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி விசுவாசிக்கிறவர்கள் தேவனால் பிறந்தவர்கள் என்பதாக. அதாவது மாம்சத்தில் வந்த ஆண்டவராகிய இயேசு மனுஷனாகிய இயேசுவானவர், நசரேயனாகிய இயேசுவானவர், அவர் வெறும் சாதாரண மனுஷன் கிடையாது, அல்லது வெறும் ஒரு தீர்க்கதரிசியோ வெறும் ஒரு போதகரோ அப்படி மாத்திரம் கிடையாது. அவர்தான் தேவனுடைய குமாரன். அந்த மனுஷ சரீரத்துக்குள்ளாக தேவனுடைய குமாரனே வந்து வாழ்ந்தார் அப்படிங்கிறத நீங்கள் விசுவாசித்தீர்கள். அதனால தான் நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்க. அதனால தான் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக நீங்கள் ஆகிவிட்டீர்கள். அதாவது நம்ம எதை விசுவாசிக்கிறோமோ, எதை நம்ம நோக்கி பார்க்கிறோமோ அந்த சாயலை நாம் உடையவர்களாக ஆகிவிடுவோம். அன்றைக்கு தேவனுடைய சாயலின்படியும் ரூபத்தின்படியும் உண்டாக்கப்பட்டிருந்த ஆதாம் ஏவாள் சாத்தானை நோக்கி பார்த்தாங்க. அவன் சொன்ன வார்த்தையை விசுவாசித்தாங்க. அதனால் அவனுடைய சாயலையே அவர்கள் பெற்றுக்கொண்டு அவனுடைய கிரியைகளை செய்கிறவர்களாக அவர்கள் ஆகிவிட்டார்கள். ஆனால் ரட்சிப்பில் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நோக்கி பார்த்தோம். தேவனுடைய குமாரனை நாம் நோக்கி பார்த்தோம். மனுஷனாக வந்திருக்கிற தேவனை நாம் நோக்கி பார்த்தோம், அவரை விசுவாசித்தோம். ஆகையினால அந்த சாயலை நாம் பெற்றுக்கொண்டோம். என்ன அர்த்தம்னாக்கா, இந்த மனுஷ சரீரத்துக்குள்ளாக நாமும் தேவனுடைய குமாரனை உடையவர்களாக இருக்கிறோம், கிறிஸ்துவை உடையவர்களாக இருக்கிறோம். தேவனை உயிரூட்டக்கூடிய அதே ஜீவனை உடையவர்களாக நாம் இருக்கிறோம். இன்றைக்கு நம்மை உயிரூட்டுகிறது எதுனாக்கா மனுஷ ஜீவன் அல்ல, எனக்குள்ளாக தேவனுடைய ஜீவன், நித்திய ஜீவன் தான் என்னை உயிரூட்டுகிறது என்கிறதாக.
அப்போ அவர்கள் தேவனால் பிறந்தவர்கள், அவர்கள் உலகத்தை ஜெயிப்பார்கள். தேவனால் பிறப்பது எல்லாமே உலகத்தை ஜெயிக்கும். எனக்கா யோவான் 16:33 ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்பதாக. அதாவது உலகம் சொன்னாக்கா அதில் உபத்திரவங்கள் நிச்சயமாக இருக்கும் பாருங்க. உபத்திரவம் இல்லாத உலகத்தை தேவன் நமக்கு இங்கே கொடுக்கவில்லை. மாறாக அந்த உலகத்தை நான் ஜெயித்தேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். உலகம் சொல்லி சொல்லும் பொழுது குறைஞ்சது ஒரு 3 காரியத்தை அது சொல்லுகிறது. உலகத்தில் நம்ம சந்திக்கக்கூடிய உபத்திரவங்கள், போராட்டங்கள், கண்ணீர்கள், குடும்ப பிரச்சனைகள், தடைகள், முன்னேற முடியாமல் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள், மனுஷர்கள், வன்கண்கள், போராமைகள், இது எல்லாமே உலகத்தை குறிக்கிறது பாருங்க. அதையெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜெயித்தார். ரெண்டாவது, உலகம்னு சொல்லும்பொழுது அந்த உலகம் ஒரு தராதரத்தை வைத்திருக்கிறது. உலகம் இதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி ஓடுகிறது. உலகத்தின் வழிபாடுகள்னு சொல்லிட்டு இருக்கிறது. இது முக்கியம், இது இல்லைன்னு சொன்னாக்கா உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்க, இதை நீ செய்தால் தான் நீ சாதித்தவன் என்று சொல்லி சொல்லுவார்கள், இது இருந்தால் தான் உன்னை வந்து உயர்வாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உலகம் ஒரு தராதரத்தை வைத்திருக்கிறது. அந்த தராதரத்தை எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஜெயம் கொண்டார் பாருங்க. அதே சமயத்தில் உலகம் சொல்லும் பொழுது உலகத்தில் உண்டாயிருக்கக்கூடிய மாம்சத்தின் இச்சைகள், கண்களின் இச்சைகள், ஜீவனத்தின் பெருமைகள் என்று சொல்லிட்டு வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அதையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெயித்தார். இந்த வார்த்தைகளை ஆண்டவர் எந்த சூழ்நிலையில் சொல்லுகிறாருனாக்கா, இன்னும் ஒரு மணி நேரத்தில் கெத்செமனே தோட்டத்துக்கு போக போகிறார். அங்கிருந்து அவரை பிடித்து கொண்டு போய் சிலுவையில் அறைய போகிறார்கள். உலகத்தின் பார்வையில் அவருடைய வாழ்க்கை முற்றிலுமாக தோல்வி அடைந்த ஒரு வாழ்க்கை, எல்லாவற்றையும் இழந்து போய்விட்ட ஒரு வாழ்க்கை. அவருடைய பிரயாசங்கள், அவருடைய ஊழியங்கள் எல்லாமே, முயற்சிகள் எல்லாமே ஜீரோவாக ஆகிவிட்ட ஒரு சூழ்நிலை. தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள முடியாதவராக மற்றவர்களால் பிடிக்கப்பட்டு அடிக்கப்பட்டு சிலுவையில் நிர்வாணமாக தொங்க வைக்கப்பட போகிற ஒரு சூழ்நிலை. அவருடைய சீடர்களெல்லாம் விட்டுட்டு அவரை ஓடி போக போகிறாங்க. ஏன் தேவனே அவரை கைவிட்டு விட போகிற ஒரு சூழ்நிலை. ஆனால் அவர் தான் சொல்லுகிறாரு, நான் உலகத்தை ஜெயித்தேன் என்பதாக. அப்போ நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் எதை சொல்லுகிறாருன்னு சொன்னாக்கா, இந்த உலகத்தில் சந்திக்கக்கூடிய அந்த உபத்திரவங்கள் அல்லது உலகத்தினுடைய தராதரங்கள் அல்லது உலகத்தினால் உண்டாகக்கூடிய அந்த பாவங்கள், இது எதுவுமே நான் தேவனை தேடுவதற்கு, தேவன் மேலே விசுவாசம் வைப்பதற்கு, தேவன் மேலே நம்பிக்கை வைப்பதற்கு, அவரை நான் சார்ந்து வாழ்வதற்கு தடையாக குறுக்காக வராமல் இருக்கிறதுன்னு சொன்னாக்கா, அதை நான் அப்படியாக வர விடுகிறதே இல்லைன்னு சொன்னாக்கா, நான் உலகத்தை ஜெயித்து விட்டேன் என்பதாக அர்த்தம். அல்லது எனக்கு வந்து ஒரு தலைவலி, அல்லது வந்து ஒரு குடும்ப பிரச்சனை, அல்லது இவர்கள் இப்படி பேசிட்டாங்க, அவங்க அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்த அந்த தடைகள் நான் தேவன் மேலே வைத்திருக்கிற விசுவாசத்திலிருந்து என்னை பின்வாங்கி போக பண்ணுகிறது. நான் அவரை ஆராதிக்கிறதுக்கு அது வந்து தடையாக வந்து விடுகிறது. அல்லது நான் விசுவாசத்தில் சோர்ந்து போய் சபை கூடி வருதலை விட்டு விட்டு தேவன் மேலே இருக்கிற நம்பிக்கை நான் இழந்து போய்விட்டேன்னு சொன்னாக்கா, அந்த உலகம் உங்களை மேற்கொண்டு விட்டது என்பதாக.
ஆனால் ஆண்டவர் இயேசு சொல்கிறாரு, நான் அந்த உலகத்தை ஜெயித்தேன் என்பதாக. அவர் எப்படி அந்த உலகத்தை ஜெயம் கொண்டார்? காரணம், அவருக்குள்ளாக இருந்தது நித்திய ஜீவன். அந்த நித்திய ஜீவன் அவரை தேவனை சார்ந்து வாழக்கூடிய, தேவனை அறிந்து கொண்டு அவரை தேடக்கூடிய ஒரு வாழ்க்கையில் அவரை வாழ பண்ணினது. அதுக்கு பேர் தான் நித்திய ஜீவன். பாருங்கள், தேவனோடு ஒப்புரவாக ஆகி தேவனை தேடி வாழக்கூடிய, தேவனை ஆராதித்து, தேவன் மேலே விசுவாசம் வைத்து, தேவனை நம்பி தேவனை சார்ந்து வாழக்கூடிய வாழ்க்கைக்கு பெயர் தான் நித்திய ஜீவன். பரலோகத்தில் போயிட்டு என்றென்றைக்குமாக நித்திய ஜீவன் அதைத்தான் நம்ம போய் செய்ய போகிறோம். அந்த வாழ்க்கையை பூமியில் அவர் வாழ்ந்தார். அதனால தான் இந்த உலகத்தை அவர் ஜெயித்தார். இப்போ ரட்சிக்கப்படும் பொழுது அதே ஜீவனை உங்களுக்கும் எனக்கும் அவர் கொடுத்து விட்டார். அப்போ நீங்களும் உலகத்தை நிச்சயமாக ஜெயிப்பீர்கள். உங்களுக்கு வரக்கூடிய எந்த உபத்திரவங்கள், போராட்டங்கள் அல்லது உலகத்தினுடைய மதிப்பு தராதரங்கள் அல்லது உலகத்தில் உண்டாகக்கூடிய பாவங்கள் எதுவுமே உங்களை மேற்கொண்டு நீங்கள் தேவன் மேலே வைத்திருக்கிற விசுவாசம் அல்லது தேவனை கூடி வந்து ஆராதிக்கிறது, அவரை சார்ந்து வாழக்கூடிய வாழ்க்கைக்கு தடையாக வரவே முடியாது. நீங்கள் உலகத்தை ஜெயம் கொண்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போல தேவனுடைய சிங்காசனத்தில், அவருடைய வலது பாரிசத்தில் அவர் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல உங்களையும் அவர் உட்கார வைத்து விடுவார். இது நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? இணைந்து நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி சொன்னாரே, அவருக்குள்ளே இருந்த நித்திய ஜீவ வாழ்வு அவர் இந்த உலகத்தை ஜெயம் கொண்டு வாழ பண்ணினது போல அதே ஜீவனை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறதற்காக நன்றி அப்பா. நாங்களும் இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால் உலகத்தை ஜெயம் கொண்டவர்களாக இது தேவனை தேடி தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ எங்களை நாங்கள் அர்ப்பணித்துக் கொள்கிறோம். உம்முடைய கிருபையினால் தாங்குவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.